ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உறவுகளே, உங்கள் அனைவரையும் இந்த அன்பான நேரத்தில் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி வரை, புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி வரை இந்த குரோதி வருஷத்துல இந்த அற்புதமான காலத்துல இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஒவ்வொரு வாரமும் நமக்கென்று சில விஷயங்களை வகுத்து கொண்டு அது மாதிரி நாம நடந்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த வாரத்துல ஏதாவது ஒன்றை சக்சஸ் பண்ண முடியும். சாப்பிட போறோம், தூங்க போறோம், வேலைக்கு போறோம் அப்படிங்கிறது இருக்கும். இது இல்லாம இந்த வாரம் இன்ன விஷயத்தெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமைக்கு முடிவெடுத்தணும். இந்த வாரம் இந்த விஷயம்லாம் நடக்கணும். அது இபி பில்லு கட்டுறதா இருக்கட்டும், ஃபோன் பில்லு கட்டுறதா இருக்கட்டும், இல்லை வாடகை கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை பேங்க்ல லோன் பணம் கட்டுறதா இருக்கட்டும், டியூ கட்டுறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் அழகாக மெமரி பண்ணி வச்சுக்கணும். இப்போது இதெல்லாம் பண்ணாமல் இருந்து அந்த நேரத்தில் தவிக்கும் போது தான் இந்த வாரமே நமக்கு நரகமாக மாறுது இல்லைங்களா? சொர்க்கம் நரகம் அது வெளியிலலாம் இல்லை, நம்ம வாழ்கிற வாழ்க்கையில தான் இருக்கு. நைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வேலைகள்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து வண்டியை கொண்டு வந்து போட்டுட்டு வீட்டில் வந்து குளிச்சுட்டு தூங்குவாங்க, சாப்பிட்டு தூங்குறோம். காலையில் எழுந்து அந்த வண்டியை எடுக்கும்போது நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஜம்முன்னு நல்லா சாமியெல்லாம் பூஜை பண்ணிவிட்டு ரொம்ப திருப்தியாக இட்லிலாம் சாப்பிட்டுட்டு இல்லை பூரி சாப்பிட்டுட்டு வீட்டில் ஆஃபீஸ் கிளம்பும் போது வண்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பஞ்சராக இருக்கும், இல்லைன்னா பெட்ரோல் இருக்காது. இது எதனால் நடந்தது? ரெண்டே ரெண்டு காரணம். உடனே அன்றைய தினம் நமக்கு நல்லா இல்லைன்னு முடிவு பண்ணக்கூடாது. முதல் காரணம், முதல் நாள் நைட்டு நம்ம செக்கப் பண்ணாமல் படுத்துட்டோம். இரண்டாவது காரணம், மறுநாள் காலையில் எழுந்து கிட்டத்தட்ட 6லிருந்து 8:30 மணி வரைக்கும் இருந்த டைமில் அந்த வண்டியை ஒரு தடவை கூட போய் பார்க்கலங்கிறது தான் முக்கியம். அதே காலையில் நமக்கு ஆஸ் யூஷுவல் ஒர்க் ஆகாத காலையில் 6:30 மணிக்கு வண்டியை ஒரு தடவை தட்டி போடணும், பெட்ரோல் இருக்கான்னு பார்க்கணும். என்ன அதை விட வேலை? அதை நம்ம அதுக்கு நம்ம ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தே ஆகணும். இப்படி செஞ்சிட்டோம்னா அந்த நாள் நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் இந்த வாரத்தில் என்னென்ன வேணும், வீட்டு வேலைகளை யார் வீட்டில் பார்க்குறோம், வீட்டுக்கு என்ன தேவை. சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எறும்பு வரும், எறும்பு மருந்து இருக்காது. எறும்பை பார்த்தோன்னு தான் எறும்பு மருந்து ஞாபகத்துக்கு வரும்.
சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பழைய விளக்கமாறு வச்சுருப்பாங்க, அந்த விளக்கமாறே கூட்டிகிட்டு இருப்பாங்க. வாங்கணும்னு எண்ணம் இருக்கும், ஆனால் வாங்க முடியாது. உடனே இதுக்கு நம்ம உடனே நிறைய யோசனைகள் பண்ணுவோம். காலமே சரியில்லைங்க, நேரமே சரியில்லை, அதெல்லாம் இல்லை. நம்ம இதை வார வாரம் முடிவெடுக்க போகிறோம். இனிமேல் நம்ம கடமை இந்த வாரத்தில் என்னென்ன செய்யணும், இதை தாண்டி தான் நம்ம படத்துக்கு போகிறது, இதை தாண்டி தான் பீச்சுக்கு போகிறது, இதை தாண்டி தான் வெளியில போய் சாப்பிட்றது, இதை தாண்டி தான் வெளியூருக்கு போகிறதெல்லாம். முதல்ல வீட்டு வேலை, கடமை. இதை நம்ம கிளியராக நம்ம ஒரு சாட்டு போட்டு வச்சுட்டோம்னா இந்த வாரம் முழுக்க நிம்மதி செய்யலாங்களா? அது மாதிரி தினசரி இனிமேல் என்ன பண்ணுறோம், இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் காலையில் எழுந்த உடனேயும் வாகனங்களை எல்லாம் ஒரு தடவை செக் பண்ணுறோம். நம்ம ஒரு ஆஃபீஸுக்கு போகிறதா இருந்தால் ஆஃபீஸுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நைட்டை ரெடி பண்ணி வைக்கிறோம். நிம்மதியாக படுக்கிறோம். ஒவ்வொரு நாளையும் நிம்மதியாக துவங்குறோம். இந்த வாரத்தில் ஒரு சபதமாக எடுத்துக்கிட்டு உள்ளே வருவோம். வாழ்த்துக்கள். இந்த வாரம் எப்படி அப்படிங்கிறத பார்க்கும்போது முன்னாடி இந்த வாரத்தில் ஏதாவது முக்கியமான நிகழ்வுகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை வருது. இந்த மகாலய அமாவாசை அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, புரட்டாசி 16, புரட்டாசி 16 அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை. அதான். அடுத்தது நவராத்திரி ஆரம்பம் புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி அக்டோபர் 3. இது ரெண்டு தான் இந்த வாட்டி முக்கியமான இந்த வாரத்தில் இருக்கு. அதனால நவராத்திரி ஆரம்பமாகிறதுனால இந்த வாரத்தில் ஆரம்பமே அக்டோபர் 3 ஆரம்பிக்குது. புரட்டாசி 17 ஏறத்தாழ வியாழக்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 4 நாட்கள் இந்த வாரத்தில் இப்போ இருக்குது. இந்த 4 நாள் வந்து அம்பாளை ரொம்ப அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. சில முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படியே நிப்பாட்டி வச்சிட வேண்டியதான். நகை வெட்டுறதுலேருந்து முடி வெட்டுறதுலேருந்து அம்பாளை வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறதாக நம்ம நினச்சி நம்ம பிரார்த்தனை பண்ணணும். புரோட்டீன் சத்து நம்ம நிறைய வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலத்துலலாம் புரட்டாசி மாதத்தில் இந்த கடலையெல்லாம் சாப்பிட சொன்னது, இந்த புரோட்டீன் சத்துக்காக தான். அதனால் கடலை நிறைய சாப்பிட்டு இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும். ஓகேவா? வாழ்த்துக்கள். இப்போ இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமாக நட்சத்திரங்கள் ரீதியாக ஒரு 3, 6, 7 நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்கணும். அதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த 6 + 1 7 நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அந்த 7 நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த 7 நட்சத்திரக்காரர்கள் சந்திராஷ்டமம் வர்றதுனால இந்த வாரம் முழுமையாக கவனமாக இருத்தல் மிக மிக அழகு.
வேற ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் வராது. கவனமாக இருந்தாலே எல்லாமே சக்சஸ் ஆகிடும். அதில் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் செப்டம்பர் 30 திங்கட்கிழமை கவனமாக இருங்க. திருவோண நட்சத்திரக்காரர்கள் அக்டோபர் 1 கவனமாக இருங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அக்டோபர் 2 புதன்கிழமை கவனமாக இருங்க. சதய நட்சத்திரக்காரர்கள் October 3, October 4 Purattathi, October 5 Uthirattathi, October 6 Revathi. இந்த நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருப்பது ரொம்ப விசேஷம், நல்லது. இந்த வாரம் எப்படி இருக்குன்னு 12 ராசிக்கும் பார்க்க போறோம். அதற்கு முன்னதாக இந்த வாரம் கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் யார் யார் அதை முதல்ல சொல்லிடும். இந்த வாரத்துல இவங்கெல்லாம் கவனமா இருக்கணும். மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி. இந்த 3 ராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருத்தல் அவசியம். இந்த மகர ராசி, கும்பராசி, மீன ராசி இந்த ராசிக்காரர்கள் சந்திராஷ்டம தினமும் உங்க நட்சத்திரத்துல இருக்கிறதுனால, உங்க ராசியில இருக்கிறதுனால சந்திரன் அஷ்டமத்துல அமரும் பொழுது உங்க ராசிக்காரர்கள் இந்த மகரம், கும்பம், மீன ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு சில விஷயம் இழுபறியாக இருந்தால் அதை அப்படியே விட்டுருங்க. அது ரொம்ப சீக்கிரமா முடிக்கணும்னு நினைக்க வேணாம். படபடப்பு வேண்டாம், பரபரப்பு வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் காலம் போன போக்குல போறதுதான் மகரம், கும்பம், மீனத்துக்கு அழகு. ஆவரேஜா நம்மளை நல்ல விதமா கொண்டு போயிடும். அவசரப்பட்டோம்னா தான் நம்மளை கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். அது மாதிரி முக்கியமா இந்த 3 ராசிக்காரர்களும் இந்த வாரம் எதிர்பார்ப்புகளை முற்றிலும் குறைத்துக் கொள்ளுங்கள். ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன். பரபரப்பு வேண்டாம், படபடப்பு வேண்டாம், எதிர்பார்ப்பு வேண்டாம். இப்ப இது மூணுமே இல்லைன்னாலே நிம்மதி இருக்கும். காலம் போற போக்குல போறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பஸ் போகுது, பஸ்ஸை விட்டுட்டோம், பரவாயில்ல, ரெண்டாவது பஸ்ல போவோம். ஒரு பெட்ரோல் பங்கில் போய் நிற்கிறோம், நமக்கு முன்னாடி இன்னொருத்தர் பெட்ரோல் போடுறாரு, நம்ம தான் வந்து நிற்கிறோம், ஆனால் இன்னொருத்தர் போடுறாரு, கவலைப்பட வேணாம், போட்டு போகிறோம். ஒரு ஓவர் டேக் பண்றோம், போய் டேக் திரும்பணும் அந்த இடத்துல, அதுக்குள்ள இன்னொருத்தன் ஓவர் டேக் பண்ணிட்டான், பரவாயில்ல, ஆல் is well, எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிறத மகரம், கும்பம், மீனம் எடுத்துக்கணும். விநாயக பெருமானை இந்த 3 ராசிக்காரர்களும் வழிபாடு செய்யும். காலையில எழுந்து விநாயகருக்கு ஒரு நெய் தீபத்தை போட்டு இந்த 3 ராசிக்காரர்களும் நிதர்சனம், அதாவது தினசரி வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். நீங்க தான் உண்மையிலேயே நிம்மதியா இருப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரெஸ்ட்ல இருங்க, அவ்வளவுதான். நிறைய சிந்திங்க. உங்க சிந்தனைகளை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கவே வேண்டாம். அதனால நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இல்லாம போகும். ஏற்கனவே நமக்கு வந்து ஏதாவது ஒன்று சொன்னா நமக்கு எப்படான்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதுல இந்த வாரத்துல கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். கொடுக்கல் வாங்கல்லையும் கவனமா இருங்க.
மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி, நிறைய நாளைய திட்டங்களை பத்தி யோசிக்கிறதுக்கு அற்புதமான காலம் இந்த 3 ராசிக்காரர்கள், மகரம், கும்பம், மீனம். இப்போ முதலில் ஆரம்பிக்கிறோம். மேஷ ராசி. இந்த வாரத்துல தடைப்பட்ட காரியங்கள் கடகடா என்று நடக்கும். ஏதாவது தடைப்பட்டிருந்தது ஒரு காரியம், இது நடக்க முடியல அப்படின்னா கடகட நடக்கிறதுக்கு வாய்ப்பு. அதே மாதிரி உங்களுக்கு ஞாபக மறதியினால ஏற்பட்ட சில தொந்தரவுகள் இந்த வாரம் விலகும். அதே மாதிரி கால் சம்பந்தப்பட்ட பெயின் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. மேஷதரத்துக்கு கால் பெயின், நரம்பு ப்ராப்ளங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ஆலோசனைகளை சரியாக பின்பற்றுவது நல்லது. அதே மாதிரி மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை சில நேரங்கள்ல இந்த முக்கியமா பணங்காசு கொடுத்த இடத்துல இல்லை நீங்க எதிர்பார்த்த தகவல்கள் வரலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபாஸ்டா மூவ்மெண்ட் பண்றதுக்கு நினைக்காதீங்க, ஆக்ரோஷமாகாதீங்க. ஏன்னா நம்மளை கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்மளை சில பேர் தொந்தரவாகவும் நினைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய கட்டாயம். முக்கியமா சொல்லும்போது ஏன் இவன் தப்பு பண்ணா, இந்த தப்பு பண்ணோன்னா உதைக்கணும், இல்லை அந்த தப்பு பண்ணோன்னா திட்டணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த வாரம் அப்புறமா அடுத்த வாரத்துக்கு வச்சுக்கலாம். ஏன்னா இவன் இப்போ நம்மளை டென்ஷன் பண்றதுக்காக சில விஷயம் பண்ணுவான். நிறைய பேர் நம்ம பக்கத்தில் வரவங்களாம் நம்மளை டென்ஷன் பண்றதுக்கு தான் இப்போ இந்த வாரத்தில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட தான் இப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேஷத்திற்கு பழைய நினைவுகள்ல, அதாவது பழைய விஷயங்கள் மெல்லக்கூடிய வாய்ப்பு. உடல் நலங்கள்ல கொஞ்சம் கவனம். அதே மாதிரி அதிகமாக ஒரு விஷயத்தை எதிர்பார்க்க வேண்டாம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த வாரம் முழுவதும் முருகபெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மருத்துவம் சம்பந்தமாக சித்தா மருத்துவத்திற்கு, இப்போ அலோபதியில் இருக்கீங்கன்னா சித்தாவுக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது இப்போ சுக்கு வந்து தலையில போட்டுப்போம், அரைச்சி ஊற்றுப்போம், எண்ணெய் தடவிப்போம், காலுக்கு வலிக்கு, இப்படிலாம் தோணும். அதனால இது மாதிரி ஒரு வழி ஏற்படுத்துவதற்கு இந்த வாரம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ரிஷபம். ரிஷபராசியை பொறுத்தவரை மங்கள காரியங்கள் பேச்சு உங்க வீட்டில் செட் ஆகும். இது வரைக்கும் இதை பத்தி யாரா பேசுறாங்க, என்னடா இதை பத்தி பேசவே முடியல அப்படிலாம் யோசிச்சிருப்போம்ல. அது மாதிரி உள்ள விஷயங்கள் மங்கள காரியங்கள் நடக்கிறதுக்கு நல்ல நேரம். அந்த பேச்சுவார்த்தைகள் துவங்குவதற்கான நேரம்.
படிப்புகளை பற்றியும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகளை பற்றியும், மக்களுடைய சந்தோஷத்தை பற்றியும், இன்னும் சொல்லப்போனால் செடி கொடி இது மாதிரி வாங்கி வைக்கிறது, இல்லைன்னா விலங்குகளை வாங்குறத பற்றி ஆசை, ஒரு மங்களகரமான காரியங்கள் நடக்கிறதுக்கும் வீட்டில் ஒரு புது வரவுகள் வரத்துக்கும் நல்ல வாய்ப்பு ஏற்படும் ரிஷபராசிக்கு. இந்த வாரம் உங்களுடைய சந்தோஷங்கள் பெருகக்கூடிய வாரம். பெர்ஃப்யூம் சம்பந்தமா, ஏதாவது சென்ட்டு, பவுடர் இது மாதிரி சம்பந்தமா புதுசா ஏதாவது யோசிக்கணும்னு திங்கிங் வரும். இந்த வாசனையா இல்லையே வீடு அப்படின்னு சில பேர் வீட்டை புனரமைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ஏற்படும். கெமிக்கல் ஐட்டங்களுக்கு கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். ஆக ரிஷபராசி அதே மாதிரி வேலை பளு கொஞ்சம் இந்த வாரம் குறையும். நமக்கு ஏதோ மகிழ்ச்சியான நமக்காகவே ஒரு நாள் கடக்குது அப்படின்னு எண்ணம் வரும். ஆக ரிஷபத்துக்கு ஒரு நல்ல நேரம். இந்த வாரம் முழுவதுமாக விநாயக பெருமானை வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மிதுன ராசி, முன்கோபத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. யாரு மேல இருக்கிற கோபத்தை யாரு மேல காட்டுறது அப்படின்னு இப்ப தெரியாது. கோபத்துல வார்த்தைகளை விடாதீங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை வார்த்தையில் எச்சரிக்கை தேவை. எதுவுமே காலம் பதில் சொல்லும். வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை இப்ப நம்ம எடுத்துக்கணும். இந்த காலகட்டத்துல முன்னெச்சரிக்கை இல்லாம எதையுமே யோசிக்காது. ஏன்னா கோபம் வர வாய்ப்பு உண்டு, முரண்பாடான எண்ணங்கள் வரக்கூட வாய்ப்பு உண்டு. நமக்குன்னு ஒரு காலம் வரும், எங்களுக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்காக வெயிட் பண்ணுவோம். மிதுன ராசியை பொறுத்தவரை பயபக்தியோடு ஸ்ரத்தையோடு இறைவனை வழிபாடு பண்ணுங்க. கடவுள் இருக்கிறான் ஐயா, கடவுள் நம்மளை பார்த்துப்பான், கடவுள் நமக்கு நல்லது செய்வான் அப்படின்னு கடவுள் மீது முழுமையான நம்பிக்கையை கொண்டு ராம மந்திரம் நிறைய ஜபம் பண்ணுங்க. ராம மந்திரம், கிருஷ்ண மந்திரம் நிறைய ஜபம் பண்ணுங்க. இந்த வாரம் நீங்க ஜபிக்கக்கூடிய வாரம், ஜபத்திலேயே இருக்கக்கூடிய வாரம். மந்திரம் தான், வேற எதையும் யோசிக்க வேண்டாம். ஏன்னா ஒரு ஸ்லிப்பு மைண்டு நமக்கு மாறினாலும் கோபம் வரும். ஏன்னா சூழ்நிலைகள் நமக்கு சாதகமா இல்லையோ, நம்ம ஏதாவது தவறான சூழ்நிலைகளில் நம்மளை சித்தரிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி மற்றதெல்லாம் பற்றி தேவையில்லாத சிந்தனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால இறைவனுடைய மந்திரத்தை அதிகமாக பிரயோகம் பண்ணுங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். கடகராசி, ஒரு குறிப்பிட்ட நேரத்துல திடீர் தூக்கங்கள் களையக்கூடிய வாய்ப்பு. இன்னும் சொல்ல போனா இந்த வாரத்துல கடகத்திற்கு நல்ல டீப் ஸ்லீப் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. நல்லா தூங்கிட்டு இருப்போம், திடுக்குன்னு முழிப்பு வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு போன் தகவல் நமக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்தி வச்சிருக்கோம். சில நல்ல நட்புகள் இந்த வாரத்துல சொதப்பலை ஏற்படுத்தும். ஆமா, யார்கிட்டையும் ரொம்ப ஓவர் டாக் வச்சுக்காதீங்க, ரொம்ப பேசாதீங்க. அப்புறம் மனமுறிவுகள் ஏற்படுவதற்கு ஒரு வழியை ஏற்பட்ட வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி இன்னொருத்தவங்களை இந்த நேரத்துல இவங்களை இப்படி போய் இவங்களை மடக்கலாம் அப்படின்னு எதுவும் திங்க் பண்ணாதீங்க. நீங்க சும்மா இருந்தாலே அவங்க உங்களுக்கு மடங்கிடுவாங்க. நீங்களா ஒரு கிரியேட்டிவ்லாம் பண்ணாதீங்க. கடகராசிக்கு வெளியூர் பயணங்கள் சாதகத்தை கொடுக்கும். கொஞ்சம் மனசை இந்த வாரம் மகிழ்ச்சியான செய்திகளுக்கு உட்படுத்துங்க. கிரியேட்டிவ் மைண்ட் நிறைய ஏற்படுத்துங்க. ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்காகவோ இல்லை உங்களை பத்தி ஒரு ஆராய்ச்சி ஏற்படுத்திக்கிறதுக்கோ புத்தகங்களை நிறைய படிப்பதற்கோ இந்த வாரத்தை பயன்படுத்துங்க. புத்தக படிப்பு உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை, மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இந்த வாரத்தை பொறுத்தவரையில் எதிர்பார்ப்புகள் குறைத்து கொள்வது நல்லது. கடகராசிக்காரர்கள் சிவபெருமானை இந்த வாரம் முழுவதும் வழிபாடு பண்ணுவது சிறப்பை உண்டாக்கும். சிம்ம ராசி, கடல் கடந்த வாணிப செய்திகள், தொழில்ல வியாபாரத்துல அனுகூலத்தை ஏற்படுத்துவதற்கான நல்ல முன்னேற்றங்கள், இனிமையான நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாரம். இந்த வாரத்துல புது முயற்சிகள் அதை செய்வதை பத்தி ஒரு ஊனா பிள்ளையார் சொல்லி போடலாம், ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வரும். இந்த வாரத்துல வியாபாரம் களை கட்டும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். இன்னும் ஒரு சொல்ல போனா ஒரு சிலரை பிரிச்சிடலாம் பிரிஞ்சிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய வாரம். இது ரெண்டு வார்த்தை இருக்கு. பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். ஏன்னா நமக்கு இப்ப சகாயமான முடிவு. பிரிஞ்சவங்க ஒன்று சேரணும்னா ஒன்று சேருவாங்க. அதே நேரத்துல ஒருத்தவங்களை பிரிஞ்சே வந்துடுவோம் ஐயா, வேண்டாம் ஒதுக்கிடுவோம் அப்படின்னு தைரியமா ஒரு தைரிய முடிவை இந்த சிம்மராசிக்காரர்கள் எடுக்க போறாங்க. அதனால சில பேரை ஒதுக்கி வைங்க, அதுக்கும் இது நல்ல நேரம். உங்க அருமை அப்பதான் தெரியும். அருமை பெருமை தெரிந்தால்தான் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். உங்க அருமை மற்றவங்களுக்கு தெரியணும், அப்பதான் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா மழைக்காலம் அதற்கான முக்கியத்துவத்தை தெரிந்து வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய கவனம் இப்போதைக்கு வரும். வியாபாரம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மழைக்காலத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அவேர்னஸ், முக்கியமா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பீங்க.
எலக்ட்ரானிக்கல் பொருட்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க சிம்மராசிக்காரர்கள். சாயந்தர நேரம், மாலை நேரத்தில் ஒரு கவலை தொத்திக்கும். அவ்வளோ பெரிய கவலையெல்லாம் பட வேண்டிய அவசியம் இல்லை. காலையில் பிரிஸ்க் ஆயிடுவீங்க. சாயந்தரம் பொழுது போக பொழுது போக சிம்மராசிக்காரவங்க இந்த வாரம் ஏன் இப்படி டல்லாகுதுன்னு நினைப்போம். அப்புறம் காலையில் பிரிஸ்க் ஆயிடுவீங்க. அப்படி நினைக்கும் பொழுது ஒரு பேப்பர் பேனா வச்சிங்க, என்ன செய்யலாம் நாளைக்குன்னு முடிவு பண்ணுங்க, திரும்பி பிரிஸ்க் ஆயிடுவீங்க. இந்த வாரம் முழுவதும் துர்க்கை வழிபாடு அதிகமாக சிம்மராசிக்காரர்கள் செய்ய ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. kanni raasi, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். கோவில்கள் திருப்பணிகள் செய்து வர நல்ல மாற்றம் ஏற்படும். சில பேர் வெளியூர் கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வர வாய்ப்பு இருக்கு. மலை கோயில்களுக்கு போக வாய்ப்பு இருக்கு. இந்த வாரத்துல திவ்ய தேசங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கு. கன்னிராசிக்கு இது ஒரு அருமையான வாரம். சுற்றுலா நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பண வரவுகளை பற்றி நல்ல யோசனைகள் வரும். மணி மைண்ட், இந்த பிரெயின் ஃபுல்லா மணியை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கும். அதுவும் அதை எப்படி பாதுகாக்கணும், எப்படி சம்பாதிக்கிறதை விட பாதுகாக்கிறது எப்படின்னு ஒரு தீர்வுக்கு ஏற்படும் கன்னிராசிக்கு. அதே மாதிரி சில பேருடைய உண்மை முகங்கள் உங்களுக்கு தெரிய வரும் இந்த வாரத்துல. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. வாரத்தோடைய ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். வாரத்தோடைய பிற்பகுதி அலைச்சல் அதிகமாகும். இந்த அலைச்சல் காலத்துல வாகனங்கள்ல செல்லும் போது கவனமாக செல்லணும். நான் ஏற்கனவே முன்னெச்சரிக்கைன்னு ஒன்று சொன்னேன். அதை கண்டிப்பா இந்த வாரம் கன்னிராசிக்காரர்கள் உபயோகப்படுத்திக்கணும். முன்னெச்சரிக்கையா இருங்க. இந்த வாரம் முழுவதும் வெற்றி அடைவதற்கு வராகி வழிபாடு செய்யுங்க. கன்னிராசி சிறப்பாக இருப்பீங்க. துலா ராசி, சில்லறை புழக்க வழக்கங்கள் அதிகமாகும். பணப்பற்றாக்குறைகள் நீங்கும். புதிய திட்டங்களை வகுப்பீர்கள். நல்ல திட்டங்கள் நடைமுறைக்கு வரும். எதிர்காலத்தை பற்றி நல்ல சிந்தனைகள் ஏற்படும். கொஞ்சம் மனசு சுணங்கி கிடந்தது, சுணங்கி இருக்குன்னு சொல்லுவோம். என்ன இது இப்படியே போகுது அப்படின்னு. இப்ப நீங்களே உங்களை பிரிஸ்க் ஆக்கிக்கிறதுக்கான நல்ல வாரம். இப்படியே நாம கிடப்புல கிடந்தோம்னா எல்லாமே கிடப்போம், நமக்கு ஒரு பயிலும் உதவி பண்ண மாட்டான், நாமளே களத்துல இறங்குவோம்டா அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்க பழைய கோட்டெல்லாம் அழைச்சிட்டு புதுசா இறங்குறதுக்கான வாய்ப்பு. உறவுகளால் மனக்கசப்புகள் ஏற்படும். மகிழ்ச்சியற்ற சம்பவங்கள் நடக்கும். அதனாலதான் சொல்றேன், வேலையில உங்க கவனத்தை செலுத்துங்க. உங்க பிரெயின் ஃபுல்லா மணி மைண்டாகவும் அதே நேரத்துல எதிர்காலத்தை பத்தி சிந்திக்கக்கூடியதாகவும் இந்த வாரம் இருந்தா உங்களுக்கு சிறப்பு. விநாயக பெருமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்துல முழு வெற்றி துளாராசிக்கு நிச்சயம் அமையும். விருச்சக ராசி, வித்தியாசங்களை காணக்கூடிய வாரம்.
ஒரு புது நட்பு கிடைக்கக்கூடிய வாரம். ஆன்மீகத்திலே ரொம்ப நம்பிக்கை பெறக்கூடிய வாரம். சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாரம். ஆன்மீக பற்று அதிகரிக்கக்கூடிய வாரம். இந்த வாரத்துல சிவ வழிபாடு மிக சிறப்பை உண்டாக்கும். சில மறதிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு விருச்சக ராசிக்கு. தயவு செய்து 1க்கு 2 தடவை யோசனை செய்து ஒரு விஷயத்தை செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு அதுக்கு தான் ஞாபகத்துக்கு வரணும். ஆக இந்த ஆள் சொல்லியிருக்கிறாரு, நம்ம வந்து ஞாபக மறதியாக இருக்கணும் அப்படின்னு. எதையாவது ஒரு பொருளை கையில் எடுத்துனே நடந்து போக வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா டூ வீலர்லேயே ஒரு பொருளை வச்சுட்டு போய் தேடிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. வண்டி சாவியிலிருந்து சீப்பிலிருந்து எல்லாத்துலேயுமே கவனமாக இருங்க. பேனா கையிலே இருக்கும், ஆனால் பேனாவை தேடுவோம். முக்கியமாக எலக்ட்ரானிக்கல் பொருட்கள், செல்போன் வச்சிருக்கிறவங்க இந்த விருச்சக ராசிக்காரர்கள் கீழே போட்டு உடச்சிடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஆமாம், ஏன்னா இந்த நேரம் கவன சிதறல்கள்னு சொல்லுவாங்க. இந்த சிதறவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு, கவனமா இருங்க. மற்றபடி கெடுதல் இல்லை. முருகபெருமானை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. ஒரு முடிவை இப்படி சுருக்கா எடுக்காதீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சுருக்கா உடனே அது வேண்டாம், அதை மட்டும் அவாய்ட் பண்ணுங்க. காலதாமதம் பண்றதுல ஒரு கெத்து இருக்கு. ஆமா, நமக்காக ஒருத்தவங்க வெயிட் பண்றாங்களா, வெயிட் பண்ணிட்டோம், ஒன்றும் தப்பு இல்லை. அவங்கள போய் நம்ம சமாதானப்படுத்துறதுக்கெல்லாம் இப்ப விருச்சிக ராசி முயற்சி பண்ணக்கூடாது. இந்த விருச்சக ராசிக்கு முருகன் நல்ல மாற்றத்தை கொடுப்பார் இந்த வாரம். தனுசு ராசி திருப்திகரமான வாரம். உங்களோட வேலையில ஒரு நிம்மதி இருக்கும், பயணங்கள்ல நிம்மதி இருக்கும். அதாவது புகழாத உறவுகள் நம்மளை புகழும், மதிக்காத உறவுகள் நம்மளை மதிக்கும். எதிர்பார்த்த இடத்துல பண வரவுகள் ஏற்படும். ஒரு கடனை அடைக்கிறதுக்கு நல்ல பிளான் போடுவீங்க. இன்னும் சொல்ல போனா எதிர்கால திட்டங்களை சிறப்பாக தீட்டுவீங்க. இந்த வாரத்துல நல்ல செய்திகள் அதிகமாக வந்து சேரும். ஆன்மீகத்தின் மீது அவ்வளவுதாக ஈடுபாடு இருக்காது. ஆனா இந்த வாரம் ஆன்மீகத்தின் மீது நாட்டம் ஏற்படும். முக்கியமா பெருமாள் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நம்மளே நம்மளை அறியாம கோயிலுக்கு நம்ம கால் போயிடும். நம்மளை அறியாம எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பிரசாதம் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிடுவோம். இது எதிர்பாராத சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. ரொம்ப திருப்தியான நேரம். இன்னும் சொல்ல போனா குளுமையான பிரதேசங்களை பத்தி கனவு நமக்கு வரும். நல்ல கனவு, நல்ல தூக்கம், நல்ல நிம்மதி இந்த வாரத்துல தனுசுக்கு காத்திருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல வாரம் தனுசுக்கு, பரிபூர்ணமான நிம்மதியை கொடுக்கக்கூடிய வாரம். இந்த வாரம் முழுமையாக வெற்றி பெறுவதற்கு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா சிறப்பா இருப்பீங்க. அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருத்தல் அவசியம். நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் உங்களுக்கு. அதனால மகரம், கும்பம், மீனம் தேவையில்லாத விஷயங்கள் ஈடுபட வேண்டாம். பரபரப்பு, படபடப்பு, எதிர்பார்ப்பு இதையெல்லாம் குறைத்துக் கொள்ளுங்கள். ஆக 12 ராசிக்காரர்களும் இந்த வாரத்தை பொறுத்தவரை பக்காவா பிளான் போடுங்க. இந்த வாரத்திலிருந்து நாம் என்ன பண்ணிருக்கிறோம், ஒரு முடிவு வரப்போறோம். இந்த வாரம் நாம என்ன செய்ய போறோம், இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு அதன்படி நடக்க ஆரம்பிச்சோம்னா கடவுள் நமக்கு துணை செய்வதை பரிபூர்ணமா கண் கூட பார்க்கலாம். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தி அபிராமி 12 ராசிக்காரர்களுக்கும் பரிபூர்ணமாக இந்த வாரம் சகல செல்வத்தையும் கொடுக்க போறா. எல்லாரும் சந்தோஷமா இருங்க, நிம்மதியா இருங்க. இந்த வாரத்துல எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் விநாயகரை வழிபாடு செய்து ஆரம்பிங்க. சுதர்சன மந்திரம்னு சொல்லுவாங்க. சுதர்சனாய வித்மகே மகா ஜுவாலாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதகாதுங்கிற மந்திரத்தை தினசரி 6 தடவை சொல்லிட்டு வெளியில புறப்படுங்க. திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நல்ல பிளானை போடுவோம், சந்தோஷமா இருப்போம். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை 2 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.